வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா 3.5 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1200ங்க. சைட் டைமென்ஷன் 30க்கு 50 டைமென்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோவில் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. ஹாலுடைய டைமென்ஷன் 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. கீழேயே 2 பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பெட்ரூம் சைஸ் 10க்கு 16 அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 50 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.